எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம அற்புதமான பலன்கள் தரும் எளிய பூஜைகள் அப்படிங்கிற வரிசையில் வெள்ளிக்கிழமை பண்ண வேண்டிய ரொம்ப அற்புதமான ஒரு பூஜையை பார்க்கலாம். இந்த பூஜையை பெருமாள் தாயார் ரெண்டு பேருக்கும் சேர்த்து நம்ம பண்ணுற மாதிரியான நாமாவளிகள் உள்ள ஒரு பூஜை இது. இதை வந்து விளக்கில், குத்து விளக்குலையும் பண்ணலாம், அல்லது பெருமாள் தாயார் சேர்ந்துருக்கிற படத்துலையும் பண்ணலாம், அல்லது மகாலட்சுமி படமோ விக்கிரகமோ எது நம்மக்கிட்ட இருக்கோ அதில் இந்த பின்வரும் அர்ச்சனைகளை சொல்லி நம்ம பூஜை பண்ணலாம். வெள்ளிக்கிழமை தோறும் இதை பண்ணிட்டு வரும்போது லக்ஷ்மி கடாட்சத்தோடு சேர்ந்து பெருமாளோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அந்த நாமாவளிகள் மொத்தம் ஒரு 21 நாமாவளிகள் இருக்கும். அதாவது தம்பதி சமயராக சொல்கிற மாதிரியான அற்புதமான வரிகள் இவைகள்லாம். இதை நீங்கள் சொல்லி வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணிட்டு வரும்போது நல்ல ஒரு பலன்கள் மற்றும் லக்ஷ்மி கடாட்சம் இல்லங்களில் பெருகிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். இப்போ அந்த நாமாவளிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்ரீம் ஸ்ரீ லக்ஷ்மி சகிதாய நாராயணாய நமக. ஸ்ரீம் ஸ்ரீ ராதா சகிதாய ஸ்ரீ மாதவாய நமக. ஸ்ரீம் ஸ்ரீ பத்மா சகிதாய ஸ்ரீ கோவிந்தாய நமக. ஸ்ரீ பத்மினி சகிதாய ஸ்ரீ விஷ்ணவே நமக. ஸ்ரீ ரமா சகிதாய ஸ்ரீ மதுசூதனாய நமக. ஸ்ரீ விருஷா சகிதாய ஸ்ரீ திரிவிக்ரமாய நமக. ஸ்ரீ தன்யா சகிதாய ஸ்ரீ தராய நமக. ஸ்ரீ புத்தி சகிதாய ஸ்ரீ ஹிருஷிகேஷாய நமக. ஸ்ரீ ஆக்ஞா சகிதாய ஸ்ரீ பத்மநாபாய நமக. ஸ்ரீ இந்திரா சகிதாய ஸ்ரீ தாமோதராய நமக. ஸ்ரீ ஹிரண்ய சகிதாய ஸ்ரீ சங்கர்ஷணாய நமக. ஸ்ரீ ஹரிணி சகிதாய ஸ்ரீ வாசுதேவாய நமக. ஸ்ரீ சத்யா சகிதாய ஸ்ரீ பிரத்யும்னாய நமக. ஸ்ரீ மஞ்சுளபாஷினி சகிதாய ஸ்ரீ அனிருத்தாய நமக. ஸ்ரீ ஆனந்தி சகிதாய ஸ்ரீ புருஷோத்தமாய நமக. ஸ்ரீ ஆக்ஞாய சகிதாய ஸ்ரீ அதோஷதாய நமக. ஸ்ரீ சுகா சகிதாய ஸ்ரீ நாரசிம்ஹாய நமக. ஸ்ரீ சுகன்யா சகிதாய ஸ்ரீ அச்சுதாய நமக. ஸ்ரீ சுந்தரி சகிதாய ஸ்ரீ ஜனார்த்தனாய நமக. ஸ்ரீ வர்ஷா சகிதாய ஸ்ரீ உபேந்திராய நமக. ஸ்ரீ சுசீலா சகிதாய ஸ்ரீ ஹரயே நமக. ஸ்ரீ தக்ஷணா சகிதாய ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. மொத்தம் 21 நாமாவளிகள். இந்த நாமங்களை விளக்கு பூஜை மாதிரி பண்ணி குத்து விளக்கில் 5 முகம் ஏற்றி வச்சு குங்குமத்தாலேயோ புஷ்பத்தாலேயோ கூட அர்ச்சனை பண்ணலாம். லக்ஷ்மி பூஜை விரிவாக பண்ண முடியலன்னா கூட இந்த 21 நாமங்களை சொல்லி பெருமாளும் தாயாரும் இணைந்து இருக்கிற நாமங்கள் இது. ரொம்ப அரிய நாமங்கள், அதே சமயம் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியது. இதை சொல்லி கூட நம்ம பூஜை பண்ணால் ரொம்ப சிறந்ததாக இருக்கும். கண்டிப்பாக இதை எல்லோரும் நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணி பாருங்கோ. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நாளை வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.